வணக்கம். இன்று சர்வதேச போதைப்பொருள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான தினத்தை முன்னிட்டு அரியலூர் மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் விழிப்புணர்வு. போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு அரியலூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் ஐபிஎஸ் அவர்கள் உத்தரவின்படி அரியலூர் மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் தங்கள் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பள்ளி, கல்லூரிகளில் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். கீழப்பழுவூர், ஜெயங்கொண்டம், மீன்சுருட்டி, குவாகம் ஆகிய காவல் நிலையங்களில் காவல் ஆய்வாளர் தலைமையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதேபோன்று மற்ற காவல் நிலைய எல்லைகளில் காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவினர் தத்தனூர் எம்ஆர்சி கல்லூரியிலும், மதுவிலக்கு அமலாக்க பிரிவினர் அரியலூர் அரசு கலைக் கல்லூரியிலும் போதைப் பொருட்கள் எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.